அனைவருக்கும் வணக்கம். நான் ரஞ்சனா, தகப்பனார் பெயர் ஆறுமுகம், PT1 மாணவி. வீரராயனும் கருமேக கூட்டமும். வீரராயன் பள்ளி முடிந்து வீடு திரும்பும் ஒத்தையடி பாதையில் நடந்து கொண்டிருந்தான்.
நம்ம கிராமத்திற்கு என்னதான் ஆச்சு? யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல. போன பௌர்ணமிக்கு பெய்து ஓஞ்ச மழைதான் இன்னும் ஒரு துமிழ் தண்ணீர் கூட வானத்தில் இருந்து பொழியல
என்று முச்சந்தியில் கிராமத்தில் உள்ள சில ஆண்கள் பேசிக் கொண்டிருப்பதை கேட்டவாறே அவனின் கால்கள் வீட்டை நோக்கி நடைபோட்டன. பாட்டி சமைத்து வைத்திருந்த மதிய உணவை வயிறார சாப்பிட்டு சுட்டி டிவியை ஒளிபரப்பினான். அவ்வேளையில் பாட்டி தன்னிடம் வெளியே காய வைத்திருந்த துணிகளை எடுத்து வீட்டுக்குள் வைக்க சொன்னது அவன் நினைவலைக்குள் நுழைந்தது. வீரராயன் வீட்டுக்கு வெளியே வந்து நின்றான்.
முன்பெல்லாம் காற்று எவ்வளவு குளுமையாக இருக்கும். கலியுகம், இப்பொழுது அனல் காற்று ஓவென்று வீசிக்கொண்டிருக்கின்றது
என்று முணுமுணுத்துக் கொண்டே காய்ந்த துணிகளை துணிக்கொடியிலிருந்து எடுத்துக் கொண்டிருந்தான். அவ்வேளையில்,
இன்னும் 2 ஆண்டுகளுக்கு நமது கிராமத்தில் மழை பெய்வதற்கு வாய்ப்பே இல்லை
என்று ஊரில் இருந்த பிரபல ஜோதிடர் ஊர் மக்களிடம் ஆருடம் கூறிக்கொண்டிருந்தது அவனின் நினைவுக்கு வந்தது. அந்த ஜோதிடர் இதற்கு முன் இது போல் கணித்த பல விடயங்கள் அப்படியே நடந்திருந்ததால் அவரது சொல்லை கிராம மக்கள் கண்மூடித்தனமாக நம்பினார்கள். துன் சம்பந்தன் கிராமத்தில் விவசாயத்தை தவிர வேறு எந்த தொழிலும் கிடையாது. ஆதலால் ஜோதிடர் கூறியது உண்மையாகத்தான் இருக்கும் என்று கிராம மக்கள் நகர்ப்புறங்களை நோக்கி குடும்பத்தினருடன் இடம்பெயர்ந்தனர். வீரராயன் தன் தாத்தாவிடம்,
தாத்தா, எப்பொழுதாவது கண்டிப்பாக மழை பொழியும். வாங்க, நம்ம மனம் தளராமல் வயலை நன்கு உழுது விதைகளை தூவுவோம்
என்று கூறினான். தாத்தாவும் இளரத்தமான வீரராயனின் சொல்லை கேட்டு கிராமத்தில் இருந்து வெளியேறாமல் அங்கேயே வாழ்வதற்கு முடிவெடுத்தார்.
நீ ஏன் சதா உழைத்துக் கொண்டிருக்கிறாய்? இன்னும் 2 ஆண்டுகளுக்கு மழை பெய்யாது என்பதை நீ அறியவில்லையா
என்று ஒரு நாள் அவ்வழியாக சென்ற கருமேக கூட்டம் வீரராயனை ஏளனமாக பார்த்து கேட்டது.
வீரராயன் மேகத்தை பார்த்து சிரித்தவாறே,
<laughs> அது எனக்கும் நன்றாக தெரியும். ஆனால் தொடர்ந்து 2 ஆண்டுகள் ஏர் பிடிக்காமலும் மண்வெட்டியை எடுத்து வாய்க்கால் அமைக்காமலும் விதைகளை தூவாமலும் இருந்தால் என் தாத்தா எனக்கு கற்றுக் கொடுத்த விவசாயம் நாளடைவில் எனக்கு மறந்து போய்விடும். ஆகவே எனது விவசாயம் மறந்து போகாமல் இருக்கவே நான் இவ்வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன்
என்று கூறினான். வீரராயன் கூறியதைக் கண்டு வியந்த கருமேக கூட்டம்,
2 ஆண்டுகளுக்கு நான் மழையை பெய்ய வைக்காமல் போனால் எனக்கும் மழையை பெய்ய வைக்கும் திறன் போய்விடுமோ? பிறகு எப்படி நான் மழையாக பொழிவேன்
என்று எண்ணி அக்கிராமம் முழுவதையும் மழையால் நனைத்தது. மழை பஞ்சத்தில் தலைவிரித்து ஆடிய அக்கிராமத்திற்கு போதும் போதும் என்கிற அளவிற்கு மழையை பொழிந்து குளம், ஏரி, கிணறுகளையெல்லாம் நிரப்பியது கருமேக கூட்டம். கதை முற்றும். நன்றி, வணக்கம்.